எழுப்பான பொங்க வச்சு எருமை கிடா வெட்டுவான்.
நாங்க எருமக்கடை வெட்டும் போது ஏக சத்தம் போடுவோம்.
எருமை கிடா வெட்டும் போது ஏழை சத்தம் போடுவான்.
ஐயா உங்க சாமி தூங்குமா, எங்க சாமி ஏங்குமா?
எங்க சாமி தூங்குமா, எங்க சாமி ஏங்குமா?
ஐயா பணமரத்துல கூடி கட்டுறா தூக்குல தகுடி குடிப்போம். ஆடி இங்கு வந்திடம்மா. சரி, கரகாட்ட கலைக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு
ஏயா இரியா, ஏயா இப்படி சொல்றீங்களே. பரமேஸ்வரி பரமேஸ்வரி வந்திருக்கா அந்த பிள்ளை?
இந்த இருக்கிறதா பரமேஸ்வரி?
யாரு பரமேஸ்வரி டீம் வந்திருக்கா இல்ல பரமேஸ்வரி மட்டும் வந்திருக்காயா?
ஆமா, இந்த அக்கா தான் பரமேஸ்வரி அக்கா.
யாரு பரமேஸ்வரன்? யாரு பார்த்தே இல்ல.
ரைட்டு தங்கச்சி, அப்படின்னு தான் நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறோம்.
ஆமா பொறுக்கும்.
சாமி பொறுத்தாலும் பொறுக்கு, சபை பொறுக்காது. அப்படின்னு
ஆமா பரம என்ன எத்தனை நீனே திம்ப.
சபை அணைக்கிறோமா, போயிடுமா?
ஆமாங்க.
தந்தன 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 தானா தந்தன தந்தானா தந்தன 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 தானா தந்தன தந்தானா ஏமச்சா தந்தன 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 தானா தந்தன தந்தானா தந்தன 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 தானா தந்தன தந்தானா ஏமச்சா.
தந்தன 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 தானா தந்தன தானானா ஏ மச்சான் தந்தன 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 தானா தந்தன தானானா
வானம் பொழிஞ்சிருச்சு மாமா, மண்ணு நலஞ்சிருச்சு மாமா, வானம் பொழிஞ்சிருச்சு மாமா, மண்ணு நலஞ்சிருச்சு மாமா. மாட்டை அவுத்து கட்டி ஏற இழுத்து புட்டு, மாட்டை அவுத்து கட்டி ஏற இழுத்து புட்டு, தந்தன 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 தான தந்தன தந்தானா எமச்சா தந்தன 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 தானா தந்தன தந்தானா.
தந்தன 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 தானா தந்தன தந்தானா தந்தன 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 தானா தந்தன தானானா.
கிளிச்சம்பா நெல்லு வதச்சு ஒய்யாரமா வித வதச்சு ஒய்யாரமா வித வதச்சு, கிளிச்சம்பா நெல்லு வதச்சு ஒய்யாரமா வித வதச்சு ஒய்யாரமா வித வதச்சு. மாரியம்மன் கோயிலுக்கு மாட்டு வண்டி புட்டிக்கிட்டு, மாரியம்மன் கோயிலுக்கு மாட்டு வண்டி புட்டிக்கிட்டு, மஞ்சப்பட்டு தானே எடுத்து நெத்தியில வச்சிரலாம், மஞ்சப்பட்டு தானே எடுத்து நெத்தியில வச்சிரலாம்.
ஓய் அம்மாய்
வானம் போ
வானம் பொழிஞ்சிருச்சு மாமா, மண்ணு விளைஞ்சிருச்சு மாமா, வானம் பொழிஞ்சிருச்சு மாமா, மண்ணு விளைஞ்சிருச்சு மாமா.
ஐயா எல்லாருமே நல்லா இருக்கணும், ஐயா எல்லாருமே, ஐயா எல்லாருமே நல்லா இருக்கானு, நமது நாடு என்று செல்வ பொங்கி வழியானே.
ஐயா எல்லாருமே நல்லா இருக்கணும், நமது நாடு எங்க செல்வ பொங்கி வழியணும்.
ஐயா ஏற பிடிச்ச புலவர் வாழனு.
அமோய்
ஏற பிடிச்ச உழவர் வாழனு இங்க நமது நாடு சொல்லிக்க போகுது. ஐயா எல்லாருமே ஆத்தமரை எல்லாருமே அக்கமரை எல்லாருமே ஐயமரை எல்லாருமே நல்லா இருக்கணும். நமது நாடு என்று செல்வம் பொங்கி வழியனு.
ஐயா எல்லாருமே, ஆத்தா எல்லாருமே, அக்கா எல்லாருமே, அண்ணே எல்லாருமே நல்லா இருக்கணும். நமது நாடு எங்க செல்வம் வங்கி வழியணும்.
ஐயா நடவ பாட்டு குலவ பாட்டு நாங்க படிக்கிறோம் நமக்கு பாட்டு.
ஐயா நடவ பாட்டு குலவ பாட்டு நாங்க படிக்கிற தெம்மாங்கு பாட்டு.
எங்க பாட்டம் போட்ட எழுதி வச்ச பழைய பாட்டு புது பாட்டு.
எங்க பாட்டை பூட்டை எழுதி வச்ச பழைய பாட்டு புது பாட்டு.
ஐயா இது மட்டும் பாருங்கன்னா இன்னும் சொல்றேன் கேளுங்க.
ஐயா இது மட்டுமா பாருங்கன்னா இன்னும் சொல்றேன் கேளுங்க.
ஐயா காலையில எந்திரிச்சு காலுகைய சுத்தம் பண்ணி
ஐயா காலையில எந்திரிச்சு காலுகைய சுத்தம் பண்ணி.
ஐயா பல்ல விளக்கிக்கிட்டு பகவான நினைச்சுக்கிட்டு
பல்ல விளக்கி விட்டு பகவான நந்துக்கிட்டு
ஐயா விபூதி நெத்தியில நெட்டு நட்டா பூசிக்கிட்டு
விதியை நெட்டு நெட்ட நெத்தியில பூசிக்கிட்டு
ஐயா நேத்து உள்ள தெய்வங்களை நெஞ்சில நினைச்சுக்கிட்டு
நெத்து உள்ள தெய்வங்களை நெஞ்சில நெந்துக்கிட்டு
ஐயா அள்ளி பூ மலரெடுத்து ஐயா நான் கும்பிட்டோம்.
ஏ அள்ளி போல் எடுத்து ஐயனார கும்பிட்டு
ஐயா மல்லி பூ மலரெடுத்து மாரியம்மனை வணங்கினோம்.
ஏ மல்லி மலர் எடுத்து மாரியம்மனை வணங்கிட்டேன்.
நாங்க மதிப்பான ஊரை தேடி ஆட்டத்துக்கு வந்துட்டோம்.
மதிப்பான ஊரை தேடி ஆட்டத்துக்கு வந்துட்டேன்.
ஐயா மதிப்பான ஊரை தேடி ஆட்டத்துக்கு வந்துட்டோம்.
மதிப்பான ஊரை தேடி ஆட்டத்துக்கு வந்துட்டேன்.
அம்மா வெத்தலையினா ஆத்தா வெத்தலையினா ஐயா வெத்தலை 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 வெத்தலை.
ஐயா வெத்தலை நான் வெத்தலை இதே வெறுக்கணும் வெத்தலை
ஐயா வெத்தலைய போட்டுக்கிட்டு வேடிக்கைய பாருங்க.
வெத்தலையா போட்டுக்கிட்டு வேடிக்கையா பாருங்க.
ஐயா இது மட்டுமா பாருங்கன்னா இன்னும் சொல்ற கேளுங்க.
ஐயா இது மட்டுமா பாருங்கன்னா என்ன சொல்றேன் கேளுங்க.
தரிக்கிற தரிக்கிற தனக்கிட கொடுக்கணும்.
தந்த தருகிறத தனக்குத்தான் கொடுக்கணும்.
ஐயா அதிக தொலை போற வண்டி ஆபத்துக்கு கேடுங்க.
அதுக்கு தூரம் போற பஸ் ஆபத்துக்கு கேட்டுங்க.
ஐயா தூரத்தொலை போற வண்டி துன்பத்துக்கு கேடுங்க.
தூர தூரம் போற பஸ் துன்பத்துக்கு கேட்டுங்க.
ஐயா பனைமரத்துல கூடு கட்டுறா தூக்குனா குரு பிடிப்போம்.
பணமரத்துல தூக்குனா குருப்பா
ஐயா கும்பிடிப்போம் குரு பிடிப்போம் கொண்ட வளர்த்து இதனை பிடிப்போம்.
குக்கு பிடிப்பா குடி உருப்பா கொண்டு வளர்த்தா தான் பிடிப்பா.
ஐயா ஊரு புள்ளா சுத்திருவோம் ஒத்துமையா சேர்ந்துருவோம்.
ஊரு புள்ள சுத்திருவா ஒத்துமையா ஆயிருவான்.
நாங்க களவுகளும் செய்ய மாட்டோம், கச்சேரிக்கு போக மாட்டோம்.
களவுகளை செய்ய மாட்டான், கச்சேரிக்கு போக மாட்டான்.
ஐயா பொய் வரட்டி பேச மாட்டோம், போலீஸுக்கு போக மாட்டோம்.
போய் விரட்டு பேச மாட்டான், போலீஸுக்கு போக மாட்டான்.
ஐயா ஏழு பானை பொங்க வச்சு எருமக்கிடா வெட்டுவோம்.
எழுப்பான பொங்க வச்சு எருமை கிடா வெட்டுவான்.
நாங்க எருமக்கிடா வெட்டும் போது ஏகசத்தம் போடுவோம்.
எருமை கிடா வெட்டும் போது ஏழை சத்தா போடுவான்.
ஐயா உங்க சாமி தூங்குமா எங்க சாமி ஏங்குமா?
எங்க சாமி தூங்குமா, எங்க சாமி ஏங்குமா.
ஐயா பணமரத்துல கூடி கட்டுறா தூக்கலாம் தகுடிப்போம் கொம்படிப்போம் குருபிடிப்போம் கொண்ட பழத்தை அடிப்போம் ஊரு பழம் வித்திருவோம் ஒத்துமை எஜந்திருவோம் களவுகள் செய்ய மாட்டோம், கச்சேரிக்கு போக மாட்டோம், பொய் வரட்டு பேச மாட்டோம், போலீஸுக்கு போக மாட்டோம். அதிக தொலை போற வண்டி ஆபத்துக்கு கேடுங்க, தூரத்துல போற வண்டி துன்பத்துக்கு கேடுங்க. ஆற்றல் அழக பாருங்க, ஆற்றல் அழக பாருங்க. நம்மளது திருமங்கலத்தை சேர்ந்த பாண்டியம்மா பரமேஸ்வரி கரகாட்டம்.
ஹலோ
காதுல இருந்து குத்தாம இருக்கணும். சுத்திய கரெக்டா தானே பாட்டுவாங்க.
மச்சான் மச்சான் டேய் ஏண்டா அண்ணா மாமா
இருங்க டேய் மச்சானா, வெளியில பார்த்தானே விளக்கு மாத்தி அடிச்சு போடுவாங்க. மச்சானா தம்பி,
நீங்க ரெண்டு பேரும் என்ன என்ன முறை வேணும் உங்க ரெண்டு பேரும்?
அவன் நானும் அண்ணன் தம்பி
அண்ணன் தம்பி அவன் என்ன மச்சான் கூப்பிடுறேன்.
உன்னைய பார்த்துட்டான்ல.
ஏய்
அத்தாச்சி பண்ணி போங்க அத்தாச்சி.
டேய் ஏ தம்பி, சபை அடங்கியாச்சு, வந்த உள்ள வாங்க உட்கார சொல்லியாச்சு.
அண்ணா ஆமா சொல்லியாச்சுல.
ஏன்னா இந்த நிகழ்ச்சி எதுக்கு நடத்துறாங்க?
எது கட்டி வச்சிருக்காங்க?
தெய்வத்துக்காக நடத்துறாங்க.
கண்டிப்பான முடிச்சிட்டு இல்லைன்னா
தெய்வத்தை வணங்கி முடிச்சுட்டு மானம் பார்த்து ஒடுக்கணும், இல்லாட்டினா மாறி பார்த்து ஒடுக்கணும் அப்படி சொல்லியிருக்காங்க.
சொல்லிருக்காங்கள. ஆமா வணங்கிட்டு
அப்ப மாரியை வணங்கி முடிச்சுட்டு நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருவோமா? நிகழ்ச்சி எப்படி ஆரம்பிக்கிறோம்?
எப்படி ஆரம்பிக்கிறான்?
மாறி இந்த மாதிரி இல்ல, தெய்வம் மாறி, இது மகமாரி.
முத்து மாறி, கேப் மாறி, ஓ கொள்ள மாறி
ஆமா தம்பி, சாமியை கும்பிடுறோமா? ஐயா எம்புடு நாளாச்சே தலைவரை பார்த்து நாதஸ்வரம் அண்ணாவி எல்லாம் வாசிப்பாரு. ஆமா, ஏசா எச்சி புத்தி.
கல்யாணம் பண்ணி பிள்ளைய பெத்தாரு, அதோட வாசி பூரா போச்சு. ஓ
மஞ்சளிலே நீராடி
ஓடி வா ஆத்தா.
குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாடை காளியம்மா
ஓடி வா ஆத்தா
தாயணி மாறிலாகி வந்திடம்மா.
தாயே.
உடுக்கை பம்பை முரசொலிக்க உரிமை மேலோ தானொலிக்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயணி சீறி எழுந்து வந்திடம்மா. மேல்மலையனூரில் கோயில் கொண்டு என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாள அழைக்கின்றே ஆடி இங்கு வந்திடம்மா.
மலையனூர் காளியே தாய மாகாளி திருசுழியாத்தோ.
தாயே
மலையனூர் காளியே தாய மாகாளி திருசுழியே.
குரு சொல்ல வாடியம்மா,
குறிசெல்ல வாடியம்மா, குறிசெல்ல வாடியம்மா, எங்க குலங்காக்கு தேவியம்மா.
எங்க குலகாக்கு துவாயம்மா, மலையனூர் அங்காளியே, ஏ ஆத்தாவே திருசூலியே.
அம்மம்மா மலையனூர் காளியே தாய மாகாளி திருசுழியே. சித்தாங்கி ஆடை கட்டி தாய சிங்கரத மேலேறி அத்தோ.
தாயே
சித்தாங்கி ஆடை கட்டி தாய சிங்கரத மேலேறி தேரோடு வீதியிலே, தேரோடு வீதியிலே தாய மருளாகி வந்திடம்மா. அடி அந்தரிய சுந்தரியே அகிலாண்ட ஈஸ்வரியே, அந்தரியே சுந்தரியே, எங்க அகிலாண்ட ஈஸ்வரியே.
அம்மா மலை தாயே அம்மா
ஆடி வரும் தேரினிலே, ஆடி வரும் தேரினிலே அவ அழகாக வருபவளா அம்மம்மா மலையனூர் காளியே தாய மாகாளி திருசுழியே.
அம்மா மலையனூர் அங்காளியே, ஏ ஆத்தாவே திருசூலியே.
திருவிளக்கு ஒளியினிலே தாய திருவாக்கு சொல்லிடமா.
தாயே
ஆமா, திருவிளக்கு ஒளியினிலே தாய திருவாக்கு சொல்லிடமா. மாவிளக்கு ஒளியினிலே தாய மக்கள் குறை தீர்த்திடம்மா, மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா, மாங்கல்யம்.
ஆமாம்மா ஆமாம்மா.